மாடுகளுக்கு வந்து தாது உப்புகள் கொடுக்கலாமா? அதாவது கறவை மாடுகளுக்கு வந்து டாக்டர் வந்து சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது நீங்கள் வந்து மாட்டுக்கு வந்து சத்து இல்லாமல் இருக்குது, அதாவது அதிகப்படியான பால் உற்பத்தி வந்து இருக்குல்ல, பால் கறந்துக்கிட்டு இருக்கனால அந்த மாட்டுக்கு வந்து தாது உப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கனால, அதாவது டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்கள்ட்ட இருக்க, அதாவது கால்நடை மருத்துவமனையில் இருக்கிறது கொடுப்பாங்க. வந்து தாது உப்பு இதை வந்து நீங்கள் வந்து தண்ணியில் வந்து மாடு தண்ணி காட்டுறப்ப வந்து ஒரு டம்ளர் இல்லாட்டி அந்த ஒரு ஸ்பூன் அளவில் வந்து நீங்கள் போடுங்குவாங்க. அது வந்து தாது உப்பு வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் கிடைக்கும், தனியார்லையும் கிடைக்குங்கிறப்ப இதில் வந்து என்ன ஒரு வித்தியாசம், இதில் வந்து என்ன ஒரு பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா, இந்த தாது உப்பில் வந்து நம்ம கொடுக்குறோம்ல, அந்த தீவன முறைகளை கொடுக்குறோம்ல, அந்த தீவன முறைகள் இல்லாத சத்துக்கள் வந்து அந்த தாது உப்பில் இருக்கனால தான் அதிகமான டாக்டர் சொல்கிறது என்னென்னா, இதை வந்து நீங்கள் போடுங்க, நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்குற சத்தை விட இந்த சத்துக்களை கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னா மாடு வந்து என்ன தான் பால் உற்பத்தி கறந்தாலும் அந்த மாடு வந்து உடஞ்சி போகாமல் ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் கொடுக்குறாங்களா. கண்டிப்பாக இந்த தாது உப்பு வந்து மாட்டுகளுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து நீங்கள் கொடுக்கலாம். இதனால் கொடுக்கறனால ஏதாவது பிரச்சனை வருமா? எந்த விதமான பிரச்சனையுமே வராது.